லைன்ஸ் மீடியாவுக்கு நீங்கள் அளித்து வரும் ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு பகிருங்கள். நாம் இணைந்து பயணிப்போம். வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம கூட அரசியல் உரையாடலுக்காக இணைந்திருப்பவர் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த இடும்பாவனம் Karthik அவர்கள். வணக்கம் தம்பி.
வணக்கம்.
இப்போ சமீபத்திய நிகழ்வில் பார்த்தீங்கன்னா கரூர் துயரம், நாற்பத்தி ஒரு பேருடைய மரணங்கள், அதில் வந்து பல வகையான நிலைப்பாடுகள் வந்து எடுக்கிறாங்க. விஜய் மீது தவறு இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு, அரசோடைய தவறு அப்படின்ட்டு. இதில் உங்களுடைய நிலைப்பாடு வந்து அண்ணன் சீமான் அவர்கள் வந்து முதல் இரண்டு நாட்கள் வந்து தம்பி விஜய் மீது எந்த தவறும் இல்லை அப்படிங்கிற மாதிரியான, இல்லை அவர் காயப்பட்டிருப்பார், நம்மளை மாதிரி தான் அவரும் காயப்பட்டிருப்பார்.
இல்லை, தவறு இல்லைன்னு சொல்ல வரல, அது சரியாக சொல்லணும். இல்லை, என்னன்னா அதான் சொல்கிறேன், அதாவது முதல் இரண்டு நாட்கள் வந்து அரசியல் பேச விரும்பலை, ஏதாவது இதில் யார் மீது தவறு எதையும் சொல்ல விரும்பலை.
ஆ அது ஒரு துன்பியல் சம்பவம் நடந்துட்டு.
அந்த இடத்துல அந்த இடத்துல அண்ணானால பேசவும் முடியலை. ஏன்னா அது மருத்துவமனை வளாகம், கண்முன்னே அத்தனை உயிர்களை வந்து பிணங்களாக பார்த்துட்டு வெளில வர்றப்ப அரசியல் பேச முடியல.
ம்
அண்ணா அரசியல் பேசாமல் கடந்தே தான் போகிறாங்க.
ம்
ஆனால் என்ன யதார்த்தத்தை பேசணும் அப்படின்னா, இதுல வந்து தார்மீக பொறுப்பேற்க வேண்டியவர் வந்து விஜய், தவெகவோட தலைவர். இப்போ உதாரணத்துக்கு இதை எடுத்துக்கோமே, இப்போ அஜித்துங்கிற ஒரு இளைஞர் வந்து காவலர்களால் அடித்து கொலை செய்யப்படுறார்.
ம்
அது வந்து ஸ்டாலின் சொல்லி செய்யலை, ஸ்டாலின் நேரடி பொறுப்பு கிடையாது.
ம் அரசு.
ஆனால் ஸ்டாலினோட அந்த அமைச்சகத்துக்கு கீழே நடக்குங்கிறதுனால, ஆட்சிகள் நடக்குங்கிறதுனால ஸ்டாலின் வந்து தார்மீக பொறுப்பு.
ம்
அதில் மன்னிப்பு கேட்டார். ஆனால் மன்னிப்பு கேட்டதுலேயே நமக்கு விமர்சனம் இருக்குது. ஏன்னா இது பேசுபொருள் ஆயிடுச்சு, ஊடகங்கள் சரியாச்சுங்கிறதுனால மன்னிப்பு கேட்டார்.
ம்
மற்ற மரணங்களுக்கு மன்னிப்பு கேட்கல. அதை நம்ம விமர்சித்தோம், விமர்சிக்கிறோம். அப்போ அந்த சமயத்தில் விஜய் சொன்னார், இவருக்கு மன்னிப்பு கேட்டது மாதிரி எல்லாருக்கும் மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு விஜய் பேசுறார்.
ம்
அப்போ அதில் வந்து தார்மீக பொறுப்பால் மன்னிப்பு கேட்கணும்னு சொன்ன இவர், இதில் விஜய் குறித்த நேரத்துக்கு வந்திருந்தாலோ அலட்சியம் காட்டாமல் இருந்தாலோ நாற்பத்தோரு உயிர் போயிருக்காது.
ம்
அப்போ அவர் வந்து குறைந்தபட்சமாக அந்த மரணங்களுக்கு தார்மீக பொறுப்பேற்று வருத்தமோ மன்னிப்போ கேட்டிருக்கணும்.
ம் ம்
ஆனால் கடைசி வரைக்கும் கேட்கல. இங்கே பாருங்க, விஜய் வந்து படப்பிடிப்புனா அவர் டான்னு போயிடுவார். காலைல எட்டு மணிக்கு படப்பிடிப்புனா ஏழே முக்காலுக்கு வந்து ஒப்பனை அலங்காரம்லாம் போட்டு உட்காந்துருவாருங்கிறாங்க.
ஆமாம், அதான் நேர்காணல்லாம் வந்துச்சு.
அதே போல் வந்து அவர் நேரம் தவறாமையை வந்து சிவாஜி கணேசன் வந்து கடைபிடிப்பார், அதே போல் விஜயும் கடைபிடிப்பார். அவ்வளவு அதில் அந்த தொழிலில் தொழிலில் வந்து அவ்வளோ பக்தியாக இருப்பாருங்கிறாங்க. இப்போ எட்டே முக்காலுக்கு வந்து காலைல எட்டே முக்காலுக்கு நாமக்கல்ல படப்பிடிப்புனா கட்டாயம் எட்டு மணிக்கு போயிருப்பார். மதியம் பன்னெண்டு மணிக்கு கரூரில் படப்பிடிப்புனா குறித்த நேரத்துக்கு போயிருப்பார். ஆனால் அவர் வந்து பரப்புரைங்கிறப்ப காலதாமதம் செய்கிறார். அது காலதாமதம் ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் முன்ன பின்ன ஆயிடுச்சு, சாலை நெரிசல், போக்குவரத்து சிக்கல் அப்படின்னா புரிஞ்சுக்க முடியும். ஆனால் காலைல எட்டே முக்காலுக்கு பரப்புரைன்னு சொல்லிட்டு எட்டு ஐம்பதுக்கு வீட்டிலையும் கிளம்புறாரு. பனையூர்லேயும் கிளம்பி விமான நிலையம் போய் அங்கேருந்து திருச்சி போய் திருச்சியிலேருந்து நாமக்கல் போகணும். இங்கே சேலம் போயிருந்தா கூட சேலத்துலேருந்து நாமக்கல் பக்கம், திருச்சி போய் போகிறீங்க. ஏன் இந்த காலதாமதம் செய்கிறீங்க? மதியம் வந்து மதியம் வந்து ரெண்டு மணியை போல் அங்கே நாமக்கல்ல பரப்புரையை முடிச்சுட்டு இந்த பக்கம் கரூருக்கு வரணும். இந்த ப நாமக்கல்லேருந்து கரூர் தூரம் எவ்வளோ கேட்டிங்கன்னா முப்பத்தி நாலு கிலோமீட்டர், வெறும் ஐம்பது நிமிஷம் தான். ஐம்பது நிமிஷம் நீங்கள் மிஞ்சி வந்து ஓட்டி வந்தீங்கன்னா நாற்பது நிமிஷம் முப்பது நிமிஷத்துலேயே வந்துடலாம். ஆனால் அதை வந்து அஞ்சு மணி நேரம் எடுத்துக்கிறார். ஏன் இந்த காலதாமதம் செய்யப்படுதுன்னா அது திட்டமிடப்பட்டது.
ம்.
நினச்சிருந்தா காலையில் எட்டே முக்காலுக்கு பரப்புரையா, நாமக்கல்ல பரப்புரையா, சேலத்தில் ஒரு உயர் உச்ச நட்சத்திர விடுதியில் தங்கி காலைல அதிகாலை எழுந்துச்சு பரப்புரை கிளம்பி நேரத்துக்கு போயிருக்க முடியும். ஆனால் அவர் திட்டமிட்டு தவிர்க்கிறார். ஏன்னா அந்த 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 நாள் முழுமைக்கும் ஊடகங்களில் நாம் கிளம்புறது நாம் கிளம்புறது பயணப்படுறது, அங்கே போய் இறங்குறது, பேசுறது எல்லாம் செய்ய இருக்கணும்.
இது பேசப்படணும்.
அந்த நாளை முழுமையாக தொலைக்காட்சி ஊடகங்களில் ஆக்கிரமிக்கணும். அது அன்னைக்கு நாளைக்கு, ஆமாம் அது பேக்கேஜ் கொடுத்துருக்காங்கல்ல, அன்னைக்கு பேசுக்குள்ள அவர் இருக்கணும்.
பேக்கேஜ் தொலைக்காட்சி ஊடகங்களுக்கு பேக்கேஜ் கொடுத்துருக்கோம், அதை ஃபில்ஃபில் பண்ணணும்.
அடுத்த ஒரு வாரம், அடுத்த சனிக்கிழமை வரைக்கும் விவாத பொருளாக இருக்கணும். அதான் நோக்கம், அதான் திட்டம். அதான் திட்டமிட்டு தாமதப்படுத்தி வந்தார். குறிப்பாக நீங்கள் நாமக்கல்லேருந்து கரூருக்கு வர்றப்ப அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து விஜயோட பேச்சை கேட்கறதுக்காக வரல, விஜயை பார்க்கறதுக்காக வர்றாங்க. குறிப்பாக வந்து சின்ன சின்ன பிள்ளைகள்லாம் வந்து
இல்லை, எல்லா இடங்கள்லையுமே விஜயோட எல்லா கூட்டங்களுமே வந்து எல்லாமே.
மாநாடுமே அப்படித்தான், மாநாடு மாநாடு மாநாடுமே அப்படித்தான். அப்போ எல்லா இடங்களையும் வர்றப்ப விஜயை பார்க்கணும்னு விருப்பப்படுறாங்க. சின்ன சின்ன பிள்ளைகள்லாம் வந்து அப்பா கிட்ட அம்மா கிட்ட வந்து விஜயை பார்க்கணும் கூட்டு போ அப்படிங்கிறாங்க. அப்போ பார்க்க வர்றப்ப அந்த வாகனத்தை நின்று கையை காட்டியிருந்தாலும் முகத்தை காட்டியிருந்தாலும் அவங்க பார்த்துட்டு கிளம்பி போயிடுவாங்க. ஆனால் அவர் முகத்தை காட்டாமல் உள்ளே போய் உட்காந்துக்கிட்டு அந்த நாமக்கல்லேருந்து கரூருக்கு வந்து ஒரு கூட்டத்தை அப்படியே தான் பின்னால் பின்னால் வந்து பயணப்படுற மாதிரி கூட்டே வர்றார்.
ம்.
அதுதான் முதல் சிக்கல். அதுக்கு பிறகு அவர் என்ன திட்டமிடுறாருன்னா, அங்கே கரூரில் வந்து கரூரில் வந்து வார சம்பளத்துக்கு வேலை வைப்பாங்க. ஜவுளி கடையில், ஜவுளி த வர்த்தகத்தில் வார சம்பளத்துக்கு வேலை வைப்பாங்க.
ஆமாம்.
சனிக்கிழமை அவங்களுக்கு சம்பளம் நாள், சம்பளம் வாங்கிட்டு அவங்க கடை வீதிக்கு வருவாங்க. அந்த எண்ணிக்கை, அந்த உழைக்கும் மக்களோட எண்ணிக்கை அதையும் பிரதானப்படுத்தி அவங்க அந்த நேரத்தை திட்டமிடுறாங்க. இதில் வந்து உள்ளே வர்றப்பவே ஐம்பது மீட்டருக்கு முன்னாடி இந்த மாதிரி சிக்கல் இருக்குது, போகாதீங்க அப்படின்னு காவல்துறை எச்சரிக்குது. அந்த அதுக்கு மதிப்பு கொடுத்து நின்றுந்தா இவ்வளோ பெரிய உயிரிழப்பு ஏற்பட்டிருக்காது. ஆனால் என்ன பண்ணுறாரு, அதை அலட்சியப்படுத்தார். நாங்கள் அங்கே தான் எல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம் அப்படின்னு திட்டமிட்டு உள்ளே வர்றாங்க. அதன் விளைவு இவ்வளோ உயிர்கள் போச்சு. குறித்த நேரத்துக்கு வந்திருந்தா இவ்வளோ பெரிய இழப்புகள் வந்திருக்காது. இல்லை இந்த இடத்துல இவ்வளோ கூட்டத்தை கூட்டணுங்கிற அவங்களோட எண்ணம். ஏன்னா மாசு, பெரிய மாசு இருக்குது. கரூரில் வந்து செந்தில் பாலாஜி வந்து முப்பது விழா நடத்தினாரு, அதை விட விஜய்க்கு தான் கூட்டம். இந்த களங்கிறது திமுகவா தாவேக்காவாங்கிற களம் தான் அப்படின்னு ஒரு கருத்துருவாக்கம் செய்யணும், ஒரு ஊடக கட்டமைப்பு செய்யணும். அதுக்கு வந்து இந்த கூட்டத்தை வந்து எந்தவித வரமுறையும் இல்லாமல் கூட்டினார். இப்போ காலிலேருந்து நடக்கிறாங்கன்னா அவங்க சோறு இருக்கா, அவங்களுக்கு தண்ணி இருக்குதா, இல்லை வந்து உடல் உபாதைகளை கழிப்பதற்கான வாய்ப்பு இருக்குதா, இல்லை கால் எடுக்க நின்னாங்கன்னா என்ன ஆகுறது, வெயில் நின்னாங்கன்னா அந்த நீர்ச்சத்து குறைபாடு ஏற்பட்டு மயக்கம் வருவாங்களே, அதுக்கு என்ன பண்ணுறது? எந்த கவலையும் கிடையாது. மக்களை வந்து மலிவாக மதிப்பிட்டு ரொம்ப கேவலமான வெளிப்பாடு. இதில் ஆட்டுக்கார அலமேலுன்னு ஒரு படம் உங்களுக்கு நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். ஆட்டுக்கார அலமேலு படத்துக்கு வந்து அன்னைக்கு வந்து பட ப்ரொமோஷன் மாதிரி அந்த படத்தில் நடித்த ஆடை வந்து ஊர் ஊராக கூட்டு போகிறாங்க.
ஆடு
கூட்டு போகிறப்ப வந்து அந்த ஆட்டை பார்க்க கூட்டம் வருது.
அப்ப கவிக்கோ அப்துல் ரஹ்மான் எழுதாரு, ஆடு நன்றாக கம்பீரமாகத்தான் இருக்கிறது, மனிதர்கள் தான் மந்தையாகி போனார்கள்னு. அந்த மாதிரி ஆட்டுக்கே கூட்டம் கூடின ஊர். அப்ப விஜய் கூடாம இருக்குமா? அந்த கூட்டத்தை வந்து தனக்கான அரசியல் முதலீடாக பார்த்தார். அதன் விளைவு நாற்பத்தொரு உயிர் போயிடுச்சு. நாற்பத்தொரு உயிர் போன பிறகும் கூட குறைந்தபட்சமான மனிதத்தன்மையோ மனசாட்சியோ குற்ற உணர்ச்சியோ அவருக்கு இல்லை. நியாயமா ஒரு தலைவன் என்ன பண்ணிருக்கணும்னா அந்த மரணங்களுக்கு தார்மீக பொறுப்பேற்றிருக்கணும். நீங்க கரூர்லேருந்து கிளம்பி சென்னைக்கு ஓடுறீங்க, திருச்சி போய் சென்னைக்கு ஓடுறீங்க. சென்னைக்கு போகாம அருகாமையில் ஏதாவது மாவட்டத்தில் இருந்துக்கிட்டு உடனடியாக கட்சிக்காரங்களை வந்து இணைய வழியிலையோ இல்லை நேரடியாக அழைச்சு அடுத்த கட்டமாக என்ன பண்ணலாம், மீட்பு பணி என்ன பண்ணலாம், எப்படி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு துணை நிற்கலாம் அப்படின்னு அதை முடுக்கி விட்டு நீங்கள் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் கழிச்சு களத்துக்கு போய் அப்படி செஞ்சிருந்தா நீங்கள் பொறுப்புள்ள ஒரு தலைவர். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அவசர அவசரமாக ஓடி வீட்டுக்குள்ள போய்க்கிறீங்க போய்க்கிறீங்க. எல்லாரும் மோடியிலேருந்து ஸ்டாலின்லேருந்து எல்லாரும் அறிக்கை விட்ட பிறகு கடைசியாக ஒரு கடங்குக்கு சடங்குக்கு ஒரு சம்பிரதாயத்துக்கு உங்களுக்கு சம்மந்தமே இல்லாத மாதிரி ஒரு அறிக்கை, இருபது லட்சம் நிவாரணங்கிற அறிவிப்பு, அதோட முடிஞ்சிருது. அதுக்கு பிறகு அந்த மருத்துவமனை வளாகத்தில் போய் பார்த்தா தாவேக்காவை சேர்ந்த ஒரு ஆள் இல்லை. ஒரு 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 உறுப்பினரோ நிர்வாகியோ இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட ஆட்களோ மாவட்ட நிர்வாகியோ கிடையாது. மாவட்ட செயலாளர் வந்து மதியழகன், அவர் தலைமுறையாக இருந்தார். பொதுச் செயலாளர் வந்து புஸ்ஸி ஆனந்த், அவர் தலைமறைவு. இப்போ எல்லாரும் விட்டு ஓடிட்டாங்க. ஒரு கட்சியிலேருந்து இறந்து போறாங்கன்னா அவங்க உடம்புக்கு வந்து கட்சி கொடியை போத்தி கட்சி கட்சி கொடியை வந்து அரைக்கம்பத்தில் பறக்க விட்டு இப்படிலாம் பண்ணணும்.
ம். அங்கீகாரம் கொடுக்குறது.
கட்சி கட்சியில அந்த கட்சிக்காக அந்த கூட்டத்துக்கு வந்து இறந்து போனவங்களோட அந்த படங்களை வச்சு குறைந்தபட்சம் விஜய் வந்து ஒரு மலர் வணக்கம் செஞ்சிருக்கணும். அதை பண்ணல. ஆனா ஆயுத பூஜை கொண்டாடுறாங்கன்னா உங்களை என்ன பண்றது? அவன் மனித தன்மையே கிடையாது. அந்த பேச்சு விஜய் பேச்சுல சிஎம் சார் நீங்க வாங்க, வந்து பாருங்க, நீங்க வந்து பழி வாங்கணும்னா என்ன பழி வாங்குங்க, வீட்டுக்கோ ஆபீஸுக்கோ வாங்குங்கிறார்.
என்ன பழி வாங்க? ம்.
அப்ப என்ன இதுல என்னன்னா அதுல அந்த அந்த பேச்சை நீங்க பாருங்க. தலைவா படத்தப்ப அந்த அந்த சிக்கல் வந்தப்ப ஒரு காணொலி போட்டார், அந்த பேச்சையும் ஒப்பிட்டு பாருங்க. தலைவா பேச்சுல அந்த தலைவா படம் சிக்கலா இருக்குங்கிறப்ப அந்த அந்த பேச்சுல வந்து முகத்துல அவ்வளவு சோகம், அவ்வளவு இருக்கும், அவ்வளவு கவலை. ஆனா இந்த பேச்சுல எந்த கவலையும் இல்லை, எந்த சோகமும் இல்லை. நீங்க இன்னும் சொல்ல போனா ஒரு படத்தோட இடைவெளி இருக்குல்ல, இடைவெளி வழியில விஜய் எப்படி பேசுவாரோ அப்படியே பேசுவார். அப்ப இதை இந்த நாற்பத்தொரு மரணங்களுக்கு பிறகும் இதை வச்சு ஒரு அரசியல் பண்ண நினைக்கிறாருன்னா இது எவ்வளவு மலிவான அரசியல். நீங்க உண்மையை சொல்ல போனா நாற்பத்தொரு மரணங்களுக்கு தான் தான் காரணம்னு ஒரு மனசாட்சி உள்ள மனுஷனுக்கு தோன்றிச்சுன்னா அவனால் தூங்க முடியாது, சாப்பிட முடியாது. தீவிரமான மன அழுத்தத்துக்கு விரக்தியின் நிலைக்கு போய் அவன் தற்கொலை நோக்கி சிந்திக்க ஆரம்பிச்சிருவான். உளவியல் நிபுணரோட ஆலோசனை இல்லாம அந்த கலந்தாய்வு இல்லாம அவனால் வெளில வரவே முடியாது.
ம்.
அவ்வளவு பெரிய நெருக்கடி ஆயிடும். நாற்பத்தொரு உயிர் நம்மளால போயிடுச்சுங்கிறப்ப வலி தாங்க முடியாது.
கண்டிப்பா எல்லாருக்குமே.
ஒன்பது ஒன்பது குழந்தைகள் அதில் ஒன்பது குழந்தைகள் ஒன்பது குழந்தைகள் வந்து இருக்குது. இப்போ பதினாறு பெண்கள் இருக்கிறாங்க. ஒரு கர்ப்பிணி பெண், ஒன்பது மாச கர்ப்பிணி பெண் வந்து தன் கணவனை இழந்துட்டு கதற அந்த காட்சி, அந்த கணவனோட கணவனோட உடலை தூக்கிட்டு போறப்ப அவள் கதறக்கூடிய காட்சியெல்லாம் அவங்களுக்கு என்ன இருக்கு? நம்மளுக்கு குழந்தை பிறக்கும், குழந்தை பிறந்த பிறகு கணவனோட இப்படி வாழலாம் அப்படி வாழலாம்னு கனவு கண்டிருப்பாங்க. எல்லாம் மண்ணா போச்சு இல்லை. நாளைக்கு இந்த பிள்ளை பிறந்து வர்றப்பவே இவன் பிறக்கிறப்பவே அப்பனை அப்பன் தலையை வாங்கிட்டு வந்தான் அப்படின்னு ஒரு பழிச்சொல்லுக்காம ஆளாகுவான். அதுல என்ன சொல்ல போறாரு விஜய்? அது கண் பார்வையற்ற கண் பார்வையற்ற
இல்லை, எல்லாம் சரி தான். இப்போ நீங்கள் சொல்கிற இது விஜய் தர தரப்பில், இந்த தவெக தரப்பில் நிறைய தவறுகள் செஞ்சுருக்காங்க. அந்த பயணத்தில், அந்த நிகழ்ச்சியில் நிறைய தவறுகள் நடந்திருக்கு. அவங்களும் ஒரு பொறுப்பு அப்படிங்கிறதுல புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் இதில் அரசுக்கு எந்த பொறுப்பும் கிடையாது அப்படின்னு நம்ம எடுத்து தான்.
இல்லை. அரசுக்கு இந்த பொறுப்புனா ஒன்று வந்து அந்த விஜய் இவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்டி வராங்கிறப்ப அந்த இடத்துல தடுத்து நிறுத்திருக்க முடியும்.
ம்
அதான் நம்ம கேள்வியாக வச்சோம். ஆனால் அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, ஒருவேளை அந்த இடத்துல விஜய் அந்த சமயத்தில் வர்றப்ப அந்த பரப்புரைக்கு அனுமதி மறுத்து நம்ம தடை போட்டிருந்தா அந்த கூட்டம் வந்து வேற மாதிரி மாறி இருக்கும். அது வந்து காவல்துறைக்கும் அந்த கூட்டத்துக்குமான மோதலாக மாறி இருக்கும். அந்த கூட்டத்தை விஜயே ஒத்துக்கிட்டு அந்த பரப்புரை ரத்து பண்ணி நிறுத்தினா மட்டும்தான் அதை சரி செய்ய முடியுங்கிறாங்க. அப்போ அது என்ன சொல்றது? இதை நாம் என்ன சொல்லலாம்னா, அருணா ஜெகதீசன் ஆணையத்தோட அறிக்கை போடுறீங்க, அந்த ஆணையம் போடுறீங்க. அருணா ஜெகதீசன் ஆணையம் தானே எடப்பாடி போட்டார் தூத்துக்குடி துப்பாக்கி சூடுக்கு. அதில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மே பதினெட்டு அன்னைக்கு ஸ்டாலின்ட்ட ஒப்படைச்சிட்டார் அந்த அம்மா இந்த ஆணையத்தோட அறிக்கைகள் பரிந்துரைன்னு. அது தொடர்புடைய எது மீதும் நடவடிக்கை எடுக்கப்படலையே.
நடவடிக்கை எடுக்கல.
அதிகபட்சம் நிவாரணத்தை அதிகப்படுத்தி கொடுத்தாங்களே ஒழிய அதில் தொடர்புடைய காவல்துறை அதிகாரி இல்லை இன்ன பிற அதிகாரிகள் மீது எந்த வழக்கும் போடல. அப்ப அதே மதிப்பு இல்லை.
இது பண்ண
இது என்ன ஆக போகுது? இப்ப இந்த சமயத்துல கூட ஏன் புஸ்ஸி ஆனந்தை கைது பண்ணல, ஏன் நிர்மல்குமாரை கைது பண்ணல, ஏன் கைது பண்ணாம வச்சிருக்கீங்க? விஜய் தான் முதன்மையான குற்றவாளி.
ஏன் விஜய்
விஜய் மேலே ஏன் வழக்கு போடல? ஆதவ் அர்ஜுனாவை ஏன் வழக்கில் சேர்க்கல? ஏன்னா இது கணக்கு இருக்குது. இந்த நாற்பத்தொரு மரணங்களை வச்சு விஜய்க்கு வரக்கூடிய நெருக்கடியில வச்சு விஜயை வந்து தான் பக்கம் எடுக்க முடியாதா அப்படின்னு அதிமுகவும் பாஜகவும் நகர்த்துது. அதே சமயத்துல நாம் நெருக்கடி கொடுத்து அழுத்தம் கொடுத்தா அதிமுக பாஜக பக்கம் விஜய் சாஞ்சிருவாரோங்கிற பயந்துக்கிட்டு அது கூட்டணியா வர்றப்ப நமக்கு ஏதாவது ஒரு சிக்கலா வந்துருமோன்னு நினைச்சுக்கிட்டு விஜய் மேல நடவடிக்கை எடுக்க,
அதிமுக கூட்டணிக்கும் போகக்கூடாது, விஜய் தனியாக நிற்கணும், தனியாக வாக்குகளை பிரிக்கணும்.
ஆமா அது அது அதான் பிரச்சனை. இப்போ இது உங்களுக்கு வந்து திமுக பொறுத்த வரைக்கும் அதான் பிரச்சனை. இப்போ நியாயமா பார்த்தா விஜய் கைது பண்ணி செயல்படுத்திக்கணும்.
ம்
ஆனா செஞ்சா அரசியல் ரீதியா வந்து தங்களுக்கு எதிராக மாறிடுமோ அப்படின்னு திமுக கணக்கு போடுது. அப்ப இங்க திமுகவும் சரி அதிமுகவும் சரி பாஜகவும் சரி எல்லாம் அரசியல் தான் பண்றாங்க. நாற்பது உயிர் போணுச்சுங்கிற கவலையும் உங்களுக்கு இல்லை.
இல்லை, இப்போ என்ன கேள்வினா, விஜய் இங்கே ஏதோ ஒரு கரூரில் இந்த சம்பவத்தில் கூட்டத்தை இப்படி கூட்டிட்டாரு, திடீர்னு இவ்வளோ கூட்டம் வந்துடுச்சு அப்படிங்கிற மாதிரி இல்லை. அவர் நடத்தின எல்லா பகுதி பகுதிகளிலுமே இதே கூட்டங்கள் தான் இருக்குது.
இல்லை, அதாவது ஆமா நீ சொல்ற மாதிரி விக்கிரவாண்டி மாநாடு, மதுரை மாநாடு, இன்ன பிற பரப்புரை கூட்டங்கள் எல்லாத்துலேயும் இதுல இதற்கான அறிகுறிகள் தென்பட்டுச்சு. இதே போல் நடந்துருமோன்னு பயந்தாங்க, நடந்துருச்சு. விக்கிரவாண்டியில் வந்து நானூற்றி நாற்பத்தொரு பேர் வந்து மயக்கமுட்டதா அந்த கட்சியில் அன்னைக்கு இருந்த அண்ணன் ஜெகதீஸ்வரன் சொல்றாங்க. அதே போல் நாமக்கல்ல அன்னைக்கு காலையில் நாமக்கல்ல முப்பத்தி நாலு பேர் மயக்கமுட்டுறாங்க, கரூரில் மயக்கமுட்டுறாங்க, அரியலூர்ல மருத்துவ மயக்கமுட்டுறாங்க, திருவாரூர்ல மயக்கம் விட்டுறாங்க. எல்லா இடத்தையும் அறிகுறிகள் அறிகுறிகள் தென்பட்டுச்சு. சில மிதமிஞ்சி போனப்ப அங்கே நடக்காத ஒன்றையும் நடந்துருச்சு, அவ்வளோதான் இதுல. அப்போ இங்கே நடக்காதது அங்கேயே நடந்துச்சு, அங்கே நடக்காது இங்கேயே நடந்துச்சு அப்படின்னு கேட்க முடியாது. அது அதற்கு முன்பே இதுக்கான அறிகுறி அறிகுறிகள் தென்பட்டு அந்த இடத்துல விஜய் சரி பண்ணிக்கணும்.
இல்லை காரு இங்கே இந்த பிரச்சனை, இந்த இஷ்யூவில் பிரச்சனையே என்னென்னா கரூரில் நடந்தது அப்படிங்கிறது தான். கரூரில் வந்து முக்கியமான ஒரு திமுக அரசியல்வாதி இருக்கார். அவர் வந்து இந்த இதுக்கு பின்னணியாக இருக்கலாம்.
அதாவது செந்தில் பாலாஜி வந்து அப்பழுக்கற்றால் யோக்கியவான், மக்களுக்காக உழைக்கக்கூடியவன் யாரும் சொல்லலை. ஆனா இந்த இடத்துல அதற்கான முகாந்திரம் இருந்தால் சொல்லலாம். நீங்க என்ன பண்றீங்க, விஜயை காப்பாற்றணும், விஜய்க்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்லணும். விஜயை காப்பாற்ற அங்க சதி நடந்துச்சுங்கிறீங்க. இப்ப சதி நடந்தா என்ன சொல்றீங்க, ஆயிரம் பேர் வந்து கத்தியோட நுழைஞ்சிட்டாங்க, ஆயிரம் பேர் கத்தியோட நுழைஞ்சு அவங்க க குத்தி கிழிச்சாங்க, அப்புறம் ஸ்ப்ரே அடிச்சாங்க, அப்புறம் வந்து கழுத்தடிச்சு கொண்டாங்க, அப்புறம் எங்கேயோ இறந்து போனவங்களோட உடம்பை கொண்டாந்து இங்க போட்டாங்க. இதெல்லாம் சொல்லப்படுது தவெக தரப்புல. இப்ப எல்லாமே வந்து காணொலி காட்சிகளாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த கழுகு பார்வம்பாங்கல்ல, அந்த ட்ரோன் கேமரா பறக்குது. புதிய தமிழ் தொலைக்காட்சியில வந்து பதினஞ்சு பேர் அங்கே களத்துல இருக்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு தொலைக்காட்சியிலேருந்து அங்கே நிழலை பண்றாங்க. இது மட்டும் இல்லாமல் அந்த பேருந்துல வந்து சிசிடிவி கேமரா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய தொண்டர்கள் எல்லாமே கையில் அலைபேசியோட படம் வச்சிருக்கிறாங்க. அப்போ ஏதாவது ஒரு கேமராவோட கண்ணில் வந்து இந்த சதி கோட்பாடு தான் இதெல்லாம் பதிவாயிருக்கணும்ல, அதை காமிக்கணும்ல, அது எதுவுமே இல்லையே.
பதிவாயிருக்கணும்.
இது சா இது வந்து மிதமிஞ்சிய அந்த கூட்ட நெரிசல்ல உயிர் போச்சு. இதான் யதார்த்தம், இதான் உண்மை. அதை மறைச்சு விட்டு சதி நடச்சுன்னு சொல்லிட்டு இதை தப்பிச்சுக்கணும்னு நினைக்கிறதுக்கு பாருங்க, இது வந்து ரொம்ப அபத்தத்தையும் உச்சம், அயோக்கியத்தனத்தையும் உச்சம்.
இல்லை, இப்போ விஜய் இந்த நிகழ்வில் மட்டும் இப்படி நடந்ததுனால தான் இந்த மாதிரியான கேள்விகள் எழுப்பப்படுது.
இல்லை நீங்க அதான் சொன்னேனே,
அதுவும் க கரூரில் நடந்ததுனால தான் இந்த கேள்விகள் எழுப்பப்படுது. வேறு எந்த பகுதியில் நடந்திருந்தா கூட இப்போ நாம் உதாரணத்துக்கு வச்சுக்கிட்டோமே, நம்ம மற்ற கட்சிகளை விட்டுங்களேன், நாம் தமிழரில் இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு கூட்டம் நடத்துது.
இப்ப இப்ப அப்படி பார்த்தா அப்படி பார்த்தா இப்ப திருச்சியில கேண்டு
அந்த கூட்டத்தில் இப்படி எதிர்பாராதமாக ஒரு நிகழ்வு நடந்து போச்சு அப்படின்னா நம்ம வந்து யாரை குற்றம் சாட்டலாம் நினைக்கிறீங்க?
நடந்த வச்சுன்னு சொல்ல முடியும், நடந்த வச்சுன்னு சொல்ல முடியுமே ஒழிய கற்பனையாகவும் சொல்லக்கூடாது.
இல்லை, இப்போ நாம் தமிழர்கள்லாம் இருக்கிறவங்க பசங்க பக்குவமானவங்க பக்குவமானவங்க அதை வந்து கையாள தெரிஞ்சவங்க.
இதுல நான் நான் என்ன கேட்கிறேன், அங்க அடி அங்க அடி அடிப்படையில் அங்க வந்து அந்த கூட்டத்தை வந்து அரசியல்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கமே கிடையாது. ஏன்னா அரசியல்படுத்தினா அவன் அங்க இருக்க மாட்டான், ஓடி வந்துருவான், வெளில வந்துருவான்.
ஆமாம் ஆமாம்.
அப்ப அரசியல் இல்லாத கூட்டமாக வளர்த்தெடுக்கணும். அதுல வந்து அவன் போய் வாகனத்துல குதிக்கிறான், விஜயோட வாகனத்தை குதிக்கிறான், மரத்து மேலே ஏறுறான், டிரான்ஸ்ஃபார்மர் மேலே ஏறுறான், கட்டடத்து மேலே ஏறுறான், கூரை மேலே ஏறுறான்னா இவனோட அந்த மிதமிஞ்சிய செயல்பாடு எல்லாத்தையும் பார்த்து விஜய் ரசிக்கிறார்.
ம்
அதுக்கு உதாரணம் என்னன்னா, அவர் பரப்புரை வாகனத்தை உட்காந்துக்கிட்டு இந்த விளக்கை போட்டு போட்டு அணைக்கிறார்.
ம்
இது ஏதாவது ஏதாவது ஒரு தலைவர் இப்படி செய்வார். அப்ப என்னன்னா, விளக்கை அணைச்ச உடனே தலைவா முகத்தை காட்டு அப்படின்னு கத்துறேன், கூப்பாடு போடுறேன், அதை பார்த்து ஒரு மனமகிழ்றார்.
ம்
அப்ப இந்த குரூர மனநிலை தான் காரணம். இதுல வந்து இப்ப திருச்சியில வந்து கே நேரு இருக்கார். அப்ப திருச்சியில நடந்தா என்ன சொல்லுவாங்க, கே நேரு இருக்காரு, அவர் தான் பண்ணிருக்காரு. இவங்க நேருவோ செந்தில் பாலாஜியோ யாரும் நல்லவங்கன்னு சொல்லலை, திமுக நல்ல கட்சின்னு சொல்லலை. அவங்க தாகிருஷ்ணனை வந்து போட்டு தள்ளவங்க தான்.
மதுரையில் ஜனகராஜ அலுவலகத்தில் வந்து மூணு பேரும் எரிச்சு கொண்டவங்க தான். ஈழத்தில் லட்சக்கணக்கான மக்கள் சாகிறப்ப அந்த பிணங்களின் மீது நாற்காலி போட்டு அமர்ந்த ஆட்கள் தான். ஆனா இங்க என்ன உண்மையோ அதான் சொல்லணும். திமுக நாம் தமிழர் கட்சி எதிர்க்குமா? எதிர்க்கும். திமுக வீழ்த்துமா? வீழ்த்தும். திமுக கடைசி வரைக்கும் நாங்க வன்மத்தோடு எதிர்கொள்வோம், அது ஒரு பக்கம். ஆனா இங்க உண்மை என்னவோ அதானே பேச முடியும்.
இல்லை, ஆனால் அரசுக்கு எந்த பொறுப்பே இல்லாதவங்க மாதிரி நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கக்கூடாதுல்ல.
இல்லைங்க, இதை வந்து
என்ன வெறுமனே உங்களுடைய டார்கெட்டு விஜய் மட்டும்தான் முதன்மையான குற்றவாளி அப்படிங்கிற மாதிரி போகுது இல்லை.
அத அத அத
அப்போ இதில் அரசு தப்பி போகுது இல்லை, திமுக அரசு வந்து தப்புது இல்லை.
அரசு அரசு என்ன சொல்றேன், இந்த சம்பவம் நடந்த பிறகு அரசு அவங்க மேல நடவடிக்கை எடுக்காம இந்த விடுது பாருங்க.
ம்
இன்னைக்கு வரைக்கும் மிதவாத போக்கோடு தாவேக்கா அணுது பாருங்க, அது சொல்றேன். ஆனா நடப்பதற்கு முன்பாக இதுல வந்து காவல்துறை சொன்னதா சொல்றாங்க. காவல்துறை சொன்னோம், ஐம்பது மீட்டருக்கு முடியும் நிறுத்துங்கன்னு சொன்னோம், கேட்கலங்கிறாங்க. அப்ப யாரை நம்ம பொறுப்பேற்க வைக்கிறது? அப்ப அதை கேட்டு அங்கேயே நின்று இருந்தா
இல்லை, இதே மாதிரி ஒரு நாம் தமிழர் நடத்தியிருந்தா விட்டுருப்பாங்களா?
எது?
நாம் தமிழர் இந்த மாதிரி விஜய் நிகழ்வு நடந்த மாதிரி நாம் தமிழர் ஒரு ஒரு இந்த பேரணி நடத்துகிறாங்கன்னு வைங்களேன், ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறாங்க. அப்போ நாம் தமிழரை முடக்குவாங்களா, வேடிக்கை பார்ப்பாங்களா?
அது அவங்களோட நோக்கத்தை பொறுத்தது. ஏன்னா வந்து இப்ப லாப நட்ட கணக்கு பார்க்குறாங்க. இப்ப விஜயை கைது பண்ணா அரசியல் ரீதியாக அவருக்கு வந்து ஆதாயம் வந்துடும், அவருக்கு வந்து ஒரு மைலேஜ் வந்துடும், அதனால வேண்டாம். புஸ்ஸி ஆனந்தை கைது பண்ணா, நிர்மல்குமாரை கைது பண்ணா அவங்களும் பெரிய அரசியல்வாதியாக மாறிடுவாங்க, அது வேண்டாம். இப்படியெல்லாம் பார்த்து கைது பண்ண முடியாது, முடியாது, பண்ணவும் கூடாது. எது சரியோ, எது சார்மீகமோ தார்மீகமோ, எது வந்து நீதிக்கான செயலோ அதான் பண்ணணும். ஆனால் அதை பண்ணாம இதெல்லாம் கணக்கு போடுறாங்க பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் கால காலம் அதுக்கான எப்படி போய் நிற்கும், இவர் விஜய் அதிமுக பக்கம் சாஞ்சிட்டா என்ன பண்றது, இதெல்லாம் கணக்கு போட்டு இந்த மிதவாத பக்கம் நடக்கிறாங்க பாருங்க. அது திமுக செய்யக்கூடிய மிகப்பெரிய மோசடித்தனம், அதான் சொல்றோம்.
நாம் தமிழருக்கு விஜயை பார்த்து எதுவும் அச்சம் இருக்கா? நான் அவருடைய கட்சியை பார்த்து இவர்களுடைய வளர்ச்சி வந்து ஒரு மாதிரி பதட்டத்தை கொடுக்குதா?
விஜயை பார்த்து எந்த அச்சமும் இல்லை. ஆனால் விஜய் பின்னால திரளக்கூடிய இந்த கூட்டத்தை பார்த்து நமக்கு வந்து கவலை இருக்குது. தமிழ்நாட்டை வந்து ஒரு மற்ற மாநிலங்களுக்கு ஒரு முன்னுதாரணமான மாநிலம், ஒரு முற்போக்கு சமூகம், ஒரு அறிவு சார்ந்த ஒரு சமூகம் அப்படின்னு நாம் நினச்சி கொண்டிருக்கிற வேலையில் மற்ற மாநிலங்களை காட்டிலும் கொஞ்சம் முற்போக்காக இருப்பாங்க, ஒரு அடி முன்னோக்கி இருப்பாங்க அப்படின்னு யோசிக்கிற வேலையில் இப்போ இவங்கெல்லாம் செய்யக்கூடியதெல்லாம் பார்க்குறப்ப ரொம்ப அருவருப்பாக இருக்குது.
ம்
இப்போ வட மாநிலங்கள்ல இருந்து வடநாட்டுக்காரங்க பண்ணுறதை பார்த்துட்டு நம்ம கேலி பண்ணுவோம், கிண்டல் பண்ணுவோம், அப்படி பண்ணுறாங்களேன்ட்டு.
நம்ம கேள்வி பண்ணுவோம்.
இப்போ தமிழ்நாட்டில் இவங்க பண்ணுறதை பார்த்துட்டு வடநாட்டுக்காரங்க கிண்டல் பண்ணுறாங்க. அப்போ அதை பார்க்குறப்ப நம்ம கவலையாக இருக்க முடியும். இல்லை அச்சப்பட என்ன இருக்குது?
ம் நம்ம இவ்வளோத்துக்கும் நம்ம சமூக நீதி மண்ணு, பகுத்தறிவு மண்ணு, நம்ம அவ்வளோ ஒரு படித்த
நீங்கள் டிரான்ஸ்ஃபார்மர் மேலே வந்து ஒருத்தன் ஏறுறான்னா நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
<laughs>
நீங்கள் மின்சாரம் தாக்கினா உயிருக்கு அச்சுறுத்தல்ங்கிற ஒரு அடிப்படையான உணர்வு கூட இல்லைன்னா அவனை என்ன பண்ணுறது?
அடிப்படை. ம் ம்
இவ்வளவு நாற்பத்தொரு உயிர் போயும் த தளபதியை காப்போம், தமிழ்நாட்டை மீட்போம்.
ம்
ஒரு த தலைவன் தான் மக்களை காக்கணும், மக்கள் தலைவனை காக்கணும்னு சொல்ற வினோதம்லாம் இங்கே நடக்குது.
ம் இல்லை, ஆனால் இப்போ வந்து இந்த இந்த சம்பவத்துக்கு பிறகு அ விஜயோடைய இது வந்து வீழ்ச்சி அடைஞ்சிருக்கா? இல்ல வந்து மக்கள்கிட்ட வந்து பெருகி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
விஜய் அம்பலப்பட்டிருக்காரு.
ம்.
அவர் வந்து திரைப்படத்தில் கட்டியமைச்ச பிம்பம் வேற, நிஜத்தில் அவரோட பிம்பம் வேறன்னு தெரிஞ்சு போச்சு.
ம். ம்.
பீஸ்ட்டுங்கிற ஒரு படம் வருது. அந்த படத்தில் முதல் காட்சி எப்படி ஆரம்பிக்குதுன்னா, முதல் காட்சியில் வந்து ஒரு குழந்தை இறந்து போகுது. அந்த குழந்தை இறந்து போகிறதுக்கு தான் தான் காரணம்னு குற்ற உணர்ச்சி அடைஞ்ச விஜய் தூக்கம் இல்லாமல் மன உளைச்சலை தவிக்கிறார். அதுக்கு பிறகு உளவியல் நிபுணரை பார்க்குறாரு. அங்கேருந்து தான் படத்தோட காட்சி தொடங்குது. அப்போ ஒரு குழந்தை இறந்து போனதுக்கு தான் தான் காரணமோன்னு ஒரு எண்ணத்தில் தூக்கம் இல்லாமல் தவிக்கிற விஜய் நிஜத்தில் ஒன்பது குழந்தைகள் உட்பட நாற்பத்தோரு பேர் செத்து போன அந்த நிகழ்வில் குற்ற உணர்ச்சியே இல்லாமல் மனசாட்சியை தொலைச்சி நிற்கிறாங்கிறப்ப அவர் அம்பலப்பட்டார். மக்கள் மத்தியிலே இவர் ஒரு தலைவர் இல்லை, தலைவர் இல்லைன்னு மட்டும் இல்லை, இவர் ஒரு மனிதரே இல்லை அப்படின்னு அம்பலப்பட்டு நிற்கிறார்.
ஆனா பெரிய அளவுல பரவலா வந்து வெளியே வந்து மக்கள்கிட்ட வந்து எதிர்ப்பு நிலை மாறி இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லைம்மா, கட்டாயம் மக்கள்கிட்ட இருக்குது. மக்கள்கிட்ட வந்து விஜயோட பிம்பம் உடஞ்சிருக்குது.
ம்.
போலியா ஊடகங்கள் மூலமாக கட்டமைத்த பிம்பத்தை வந்து இந்த சம்பவம் வந்து அம்பலப்படுத்தியிருக்கு. அதற்கான விளைவுகளை வந்து வருங்காலத்தில் விஜய் வந்து அறுவடை செய்வார்.
ஒருவேளை நாம் தமிழர் கூட விஜய் கூட்டணி சேர்ந்து இருந்தா இப்படி
அதுக்கு வாய்ப்பு இல்லை. யார் தலைமை யார் இருக்கிறது? நாங்கள் யார் தலைமையும் யார் தத்துவத்தையும் ஏற்றுப்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. எங்கள் தலைமையை எங்கள் தத்துவத்தை ஏற்று வந்தால் வந்திருக்கலாம்.
இல்ல ஆரம்பத்துல எல்லாம் நீங்க வந்து பாஞ்சு பாஞ்சு வரவேற்பு தெரிஞ்ச ஆளுங்க தானே?
நாங்கள் ரெண்டாயிர ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் இருபத்தி ஏழு விக்கிரவாண்டி மாநாட்டில் வந்து கட்சியோட கொள்கையை அறிவிப்பதற்கு முன்பு நாங்கள் எதிர்க்கலை. எதிர்த்தோம்னா அது வன்மம், காழ்ப்புணர்ச்சி, பகைமைன்னு சொல்லலாம். கட்சி கொள்கை கோட்பாட்டை அறிவிப்பதற்கு முன்பாக நாங்கள் எதிர்க்கலை.
இல்ல உங்க கூட கூட்டணியில சேருவாருன்னு எதிர்பார்த்திருந்தீங்களா?
வந்தா சேர்த்துக்குவோம், அவ்வளோதான், வந்தா சேர்த்துக்குவோம் அப்படின்னு யோசிச்சோம்.
அதனால அமைதியா வரவேற்றீங்களா?
இல்லை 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 கொள்கை, அதாவது இன்னும் சொல்லப்போனால் விக்கிரவாண்டி மாநாட்டுக்கு முடிய நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டி அறிவிச்சிட்டார் அண்ணன் சீமான்.
அப்போ அப்போ விஜய் நடிகர்னு தெரியாதா உங்களுக்கு?
ஆனால் தொடக்க நிலையில் வர்றப்ப அவர் கட்சியோட கொள்கையை அறிவிக்கல, கோட்பாடு அறிவிக்கல. ஒரு புதிய ஆற்றல் வரட்டுமே, வர்றப்ப ஏன் எதுக்கணும், கொள்கை கோட்பாடு பிள்ளையா இருந்தால் பார்த்துக்கலாம் அப்படின்னு நினச்சோம். அதுக்கும் பிறகு வந்து தொடர்ச்சியாக கேள்வி கேட்கப்பட்டப்ப நீங்கள் கூட்டணி போவீங்களா அப்படிங்கிறப்ப நாம் தமிழர் கட்சியின் தலைமையேற்று வந்தால் யோசிப்போம், ஆலோசிப்போம், பரிசீலனை பண்ணுவோம் அப்படின்னா ஒரு கட்டத்துக்கு பிறகு நமக்கு சரிப்பட்டு வராது அப்படின்னு நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியும் அறிவிச்சிட்டாங்க. அறிவிச்சு தான் நகர நகர்றாங்க. அதுக்கு பிறகு தான் விக்கிரவாண்டி மாநாடு மாநாடு நடக்குது. அந்த மாநாட்டில் அவர் கோட்பாடு தமிழ் தேசியம் திராவிடம் கண்கள் பெரியார் அப்படின்னு வர்றப்ப இது பிள்ளையா இருக்கு, அபத்தமாக இருக்குங்கிறப்ப கோட்பாட்டு ரீதியாக தான் சண்டை போடுறோம். அது அரசியல் முரண், கருத்தியல் முரண், தத்துவார்த்த ரீதியான சண்டை, சித்தாந்த மோதல் அப்படிதான் பார்க்கணும் ஒழிய தனிப்பட்ட பகைமை இல்லை.
இப்போ உங்க உங்க தலைவர் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ஏகப்பட்ட மாநாடுகள், மரங்கள் மாநாடு, மாடுகள் மாநாடு அப்படின்லாம் ஏகப்பட்ட நடத்திக்கிட்டு இருக்காரு. இப்போ இந்த ரசிக கூட்டத்துக்கு இப்படியான இருக்கிறவங்களுக்காகத்தான் இப்படி ஒரு போராட்டங்கள் நடத்திக்கிட்டு, மாநாடுகள் நடத்திக்கிட்டு, பேசிக்கிட்டு, தொண்டை தண்ணி வத்த பேசிக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் பார்க்கும்போது என்ன தோணுது?
அண்ணன் சொல்கிறது தான் ரொம்ப வேதனையாக இருக்கும், வலியாக இருக்கும். நாம் வந்து வள்ளுவன் பிறந்த இனம், வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு அப்படின்னு பாரதி பாடுறார். அப்படி வள்ளுவனையும் கம்பனையும் கபிலரையும் பெரிய பெரிய முன்னோர்களையும் ஈன்றெடுத்த இனம். இப்படி வந்து நம்ம சொல்லி கொண்டு போனால் சொல்லிக்கொண்டே போகலாங்கிற அளவுக்கு மிகப்பெரிய பெரிய வந்து நம்ம இந்த இனத்துல வந்து ஒரு அளப்பரிய தலைவர் பெருமக்கள் வந்து தோன்றிருக்கிறாங்க.
பெருமைகளை கொண்ட ஒரு
அதே இனத்துல இந்த தற்குறி கூட்டமும் இருக்குங்கிறப்ப நமக்கு வேதனையாக தான் இருக்குது, வழியாக தான் இருக்குது.
இல்லை, அந்த இவர்களை அரசியல் மயப்படுத்த வேண்டியதும் நம்மளுடைய கடமையாக தானே இருக்க முடியும்.
இல்லை உணர்ந்து வருவாங்க.
ம்.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தோல்விக்கு பிறகாக உணர்ந்து வருவாங்க.
இல்லை, இப்போ விஜய் அடிக்கிறதுங்கிறது, விஜயை அம்பலப்படுத்துறது, விமர்சனம் பண்ணுறதுங்கிறது வேற.
ஏன்னா தமிழ்நாட்டு
ஆனால் இந்த பின்னாடி சேர்ந்திருக்கவன் வந்து அரசியல் அறிவு இல்லாமல் அவன் போய் சேர்ந்திருக்கான்.
உணர்வான் தெளிவான், உணர்வா தெளிவான். இதுல இதுலயே இந்த இந்த சம்பவத்துக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சம் பேர் வெளியேறாங்க, விலகுறாங்க, தன் பார்வையை மாத்திக்கிறாங்க. இதுல ஆம் ஆத்மி வந்து டெல்லியில வெற்றி பெற்றப்ப தமிழ்நாட்டில் ஒரு கூட்டம் வந்து ஆம் ஆத்மி அப்படின்னு கிளம்பி போனாங்க.
நம்ம தொப்பியை போட்டு
அண்ணன் சுபா உதயகுமார் கூட தலைமையேற்று போனார். கொஞ்ச காலம் கழிச்சு அந்த மயக்கங்களை தெளிஞ்சு வந்துட்டாங்க. அதே போல கமலஹாசன் வந்தப்ப ஒரு கூட்டம் வந்து அப்படியே போனாங்க, மயக்கம் தெளிஞ்சு வந்துட்டாங்க. அதே போல இந்த விஜய் மயக்கமும் தெளிஞ்சு போகும். என்ன ஒண்ணு, இவங்கெல்லாம் ஒரு தேர்தலுக்கு பிறகாக அம்பலப்பட்டாங்க, தேர்தலுக்கு முடிய அம்பலப்பட்டாரு. இப்போ விஜய் இப்படி நிற்கிறதெல்லாம் விஜயோட ரசிக கூட்டம்.
ம்.
அவர் என்ன பண்ணாலும் கண்மூடித்தனமாக வரவேற்கக்கூடிய கொண்டாடக்கூடிய ஒரு கூட்டம் தான். அந்த கூட்டமும் கொஞ்சம் காலத்தில் வெளியேறும், விலகும்னு நினைக்கிறேன்.
இல்லை, இப்போ நீங்கள் திராவிடத்தை போட்டு அடிக்கிற ஆட்கள், அவர்கள் வந்து தமிழ் தேசியவாதிகளை டம்ளர்னு சொல்கிற ஆட்கள் திராவிட குரூப்புகள். ஆனால் இப்போ இந்த விஜய் சம்பவத்தில் வந்து நீங்கள் எல்லாம் சேர்ந்து அடிக்கிறதெல்லாம் வந்து திராவிட ஸ்டாக்குக்கெல்லாம் பார்த்து கொண்டாடுறாங்க பரஸ்பரம். அவங்க உங்களை பாராட்டுறதும் நீங்கள் அவர்களை பாராட்டுறதும் அப்படின்னு.
நாங்கள் அவங்கள பாராட்டல, எங்க தான் எங்களை தான் அவங்க பாராட்டுறாங்க.
ம். இல்லை, நீங்கள் அரசு பாராட்டுனது எல்லாம் பார்த்து.
அரசை பாராட்டல, அரசை பாராட்டல. இது அரசின் செயல்பாட்டில் வந்து குறைய சொல்றதுக்கு இங்கே தான் இருக்குன்னு சொல்கிறோம். அரசை பாராட்டவோ கொண்டாடவோ இல்லை. இது என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இதில் வந்து நீங்கள் ஒன்றே ஒன்று பார்க்கணும். ஒரு அநியாயத்தை ஒரு அக்கிரமத்தை பேசுவதற்கு தார்மீகம் கொண்ட ஒருத்தர் கூட திமுக தரப்பில் திராவிட தரப்பில் இல்லை.
ம்.
அதை நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த பிள்ளைகள் தான் செய்கிறோம், அதை தான் எடுத்து பகிர்றாங்க.
ம்.
ஏன்னா திமுகவில் இப்போ வந்து இருக்கக்கூடிய நிர்வாகிகள் வந்து பேசுன எடுத்து போட்டு பரப்புனா இவன் இப்படி தான் சொல்லுவான் அப்படின்னு போயிடும். ஆனால் நாம் தமிழர் கட்சியில் பேசுகிறப்ப அதை எடுத்து போட்டு பகிர்ந்தா இவங்க நியாயத்துக்காக பேசுகிறாங்க அப்படின்னு எடுத்துக்கொள்ளப்படும். அப்போ ஒரு உண்மையை சொல்றதுக்கு ஆள் இல்லாமல் நாம் தமிழர் கட்சியிலேருந்து இருக்கக்கூடிய ஆட்களை எடுத்துக்கிறாங்கிறப்ப அது எங்களுக்கு கிடைச்ச அங்கீகாரம் தானே ஒழிய நாங்கள் சமரசம் பண்ணலை.
ம்.
நாங்கள் தெளிவாக தான் இருக்கோம். நாளைக்கு திமுகவும் போட்டு மிதிக்கும் மிதிப்போம். இப்போ இந்த வாரத்தையும் திமுகவும் போட்டு மிதிக்கிறோம். அதனால எங்களுக்கு இந்த ஒரு பின்னடைவு இல்லை.
திமுக எதிர்ப்பில் உங்க நீங்கள் உறுதியாக இருக்கிறீங்க.
திமுக எதிர்ப்பு உணர்வுல தான் நாம் தமிழர் கட்சி பிறந்துச்சு, நாம் தமிழர் கட்சி கட்டமைக்கப்பட்டிருக்கு.
ம். இல்லை, அதே வீரியத்தோட தான் நாம் தமிழர் கட்சி பயணிக்குதா?
நாங்கள் இதெல்லாம் நெஞ்ச கிழிச்சு நீங்கள் நிரூபிக்க முடியாது, நீங்கள் பார்த்துக்குங்க.
ரொம்ப நன்றி நிகழ்ச்சியில் வந்து கலந்தது.
நன்றி.